என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்மாறே. மைண்ட் your mind நிறுவனர் அன்பு நண்பர் ஸ்டீஃபன் ராஜ் அவர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். என்னுடைய விமான பயணம் என்பது ஒரு சில அனுபவங்கள் பயணம் செய்யும் மற்றவர்களுக்கு கூட ஒரு பாடமாக அமையக்கூடியதாக அமைந்தது. அதனால் அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஒரு ஆர்வம், மற்றவர்களுக்கு பயன்படுமே என்ற ஒரு எண்ணம் கூட. இது ஒரு டிசம்பர் மாதம், ஒரு மிக கடுமையான குளிர்காலங்க அது. இது இந்த நிகழ்ச்சி நடந்தது வந்து ஒரு நான் முதல்ல ஆரம்ப கட்டத்துல, நான் ஒரு ப பத்து ஆண்டுகள் முன்னாடின்னு நினைக்கிறேன், பத்து பதினை பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. ஆனாலும் என்னால் இன்றைக்கு வரைக்கும் மறக்க முடியாத சம்பவம். ஆனாலும் அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு பயணத்திலையும் ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்திய ஒரு பயணம் அது. அதனால இப்போ வந்து இப்போ வந்து அதை நினைச்சாலும் ஒரு சிரிப்பா இருக்கு. ஆனாலும் அந்த நேரத்துல முதல் முறையில ஆரம்ப கட்டத்துல அது எவ்வளோ ஒரு ஒரு மோசமான நிலையில எங்களை கொண்டு வந்துச்சுங்கிறதுக்காக நான் அதை பகிர்ந்து கொள்றேன் பாருங்க. அப்போ வந்து அது ஒரு டிசம்பர் மாதம், மிக கடுமையான குளிர்காலம் அது. அப்போ வந்து நியூ ஜெர்சியில வந்துட்டு என்னோட மகள் வந்து அங்க ஒரு சயின்டிஸ்டா பணிபுரிஞ்சிட்டு இருக்கா. அவ வீட்டுல இருந்து சிக்காகோல வந்து சிக்காகோ மாநிலத்துல அயோவாங்கிற நகர ஒரு நகரத்துல தான் என்னோட மகன் வந்து ஐடி ப்ரொஃபஷனலாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இப்போ வந்து நாங்கள் வந்து நியூ ஜெர்சியில இருந்து அயோவாக்கு பயணப்படுறோம். அங்கேருந்து கிளம்பி மகள் வீட்டுக்கு போயிட்டு மகன் வீட்டுக்கு வரதுக்காக கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோவாவிற்கு போகிறதுக்கு வந்து இந்த நியூயார்க்கு லகாடியா ஏர்போர்ட்ல இருந்து அயோவாவோட மோலின் ஏர்போர்ட்டுக்கு போகணும்னா ரெண்டு விமானங்கள் மாற்றி செல்லணும். அப்போ வந்து அங்கே லோக்கல் ஃப்ளைட்டே வந்து ரெண்டு ஃப்ளைட் மாற்றி தான் போக முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை அது. அப்போ வந்து நியூ ஜெர்சியை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோவால வந்து ரொம்ப ரொம்ப மோசமான பனி, அதாவது மைனஸ் டென் டிகிரி அப்போ. அப்போ அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து நார்மலாக போடுற அந்த ஃப்ளீஸ் எல்லாம் பத்தாது. ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப திக்கான ஒரு ஓவர் கோட் போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அப்போ வந்து இது வா நான் வந்து இதுக்கு நானும் என் கணவரும் இப்போ வந்து இதுக்கு முன் அவர் கணவரும் நானும் இந்த முறை வந்தோம் ஒன்றா. அதுக்கு முதல் முறை வந்து நான் தனியாகவே வந்துட்டு ஒரு தடவை வந்தப்போ நான் அங்கே வந்து அந்த ஃப்ளீஸ் வாங்கிறதுக்கு வந்து நான் வாங்கினேன். அந்த அதாவது அங்கி, அந்த குளிர் அங்கி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் எனக்கு வாங்கும்போது சரி அங்கே வந்து இந்த thanks giving டே அப்போ டீல் கிடைக்கும் இல்லையா யூஎஸ்லலாம், அந்த டீலில் வந்து எனக்கு ஒரு நல்ல டீல் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சேம் கலரு சேம் டிசைனாக இருந்தால் ஒன்றும் பரவாயில்ல, அதனால் என்ன ரேட்டு இவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று அவருக்கு ஒன்றுன்ட்டு ரெண்டு இது வாங்கிட்டேன். ரெண்டு குளிர் அங்கி, அதாவது ரெண்டு இது ஓவர் கோட் ரெண்டு வாங்கிட்டேன் நான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அது. சரி திக்கா இருந்தது, மூணு லேயர் இருந்தது. சரி நல்லா இருந்ததுன்னு வாங்கிட்டேன். அப்போ நான் வந்து அதை அவரை கேட்காமயே வாங்கிட்டேன், ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கிட்டேன்னு அவருக்கு பயங்கர கோபம், கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் நீ நானும் அப்படி ட்ரேட்மார்க்கா ஒரே மாதிரி போட்டுட்டு போகணுமான்னு சொல்லிட்டே இருந்தார். ஆனா வேற வழி இல்லாம நான் கட்டாயப்படுத்தி அவருக்கு அதுதான் வாங்கியாச்சு, நீங்க தான் போட்டாகணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். அப்போ இப்ப வந்து இத ஆனா இது இந்த இது வந்து எவ்வளவு ஒரு பெரிய விஷயம், இதுதான் எ- எங்களை காப்பாத்த போகுது, ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து இதுதான் காப்பாத்த போகுதுன்னு அப்ப எங்களுக்கு அது தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஆனா நாங்க அது மாதிரி கிளம்புற நாளும் வந்துச்சா. அன்னைக்கு வந்து அஹ், இது வானிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு. நார்மலாவே அந்த குளிர் காலத்துல அது ரொம்ப சிரமமா இருக்கும், பனி காலத்துல அது இன்னும் ரொம்ப மோசமா இருந்தது. ஏன்னா டிக்கெட்லாம் புக் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சரி அதை மிஸ் பண்ண முடியாதுன்ட்டு கிளம்பிட்டோம். வீட்ல இருந்து ஏர்போர்ட் செல்றதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப அதிக நேரம் ஆயிடுச்சு. வழியெல்லாம் ரொம்ப ஸ்னோவா இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி பண்ணி வர்றதுக்குள்ள ரொம்ப சிரமம் ஆயிடுச்சு. அதனால அப்படி வந்துட்டு இருந்தோம். அவசர அவசரமா ஓடி போய் அங்க செக்யூரிட்டி செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு கடைசி நேரத்துல போய் நிக்கிறோம். நாங்க வரலன்னு சொல்லிட்டு எங்க சீட்டை வந்து வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. மற்றவங்களுக்கு ஏதோ அவசரமா போறவங்கன்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை வந்து கன்ஃபார்ம் ஆன ஆகாமையே இருந்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. சரின்னு எங்களுக்கு ஆனாலும் வந்துட்டு சரி எங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் டிக்கெட்டுங்கிறதுக்காக அவங்களால அவாய்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ் கிளாஸ்ல இருந்த டிக்கெட்டை வந்து சரி எங்களுக்கு ரெண்டு சீட் போட்டு கொடுத்தாங்க. ஆஹா ரொம்ப லக்கு நம்மளுக்கு, பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட்டை வந்து நமக்கு எக்கானமிக்கல் டிக்கெட் வாங்கினவங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் கொடுத்துருக்காங்களேன்னு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. ஆனா அது வந்து நீங்க அதை நினைக்கிற மாதிரி இல்லை, அதுக்கான ஒரு பெரிய ஆப்பு காத்துட்டு இருந்துச்சுன்னு தான் அதை சொல்ல முடியும். ஏன்னா அங்க ரொம்ப அருமையா ராஜ உபச்சாரம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனா என்ன ஆச்சுன்னா அங்க வந்து ரொம்ப வந்து கூட்டம் அதிகமானதுனால எங்க லக்கேஜ் ஃபுல்லா எடுத்து கார்கோல போட்டுட்டாங்க. அஹ் அப்போ விமானம் வந்து சிக்காகோ வந்துருச்சு. விமானம் சிக்காகோ வந்தோன்னா அங்க இருந்து அடுத்த விமானம் வந்து அடுத்த விமான சேவை பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் இருந்தது கேப். சரி அதுக்குள்ள வந்து வழக்கமா என்னன்னா உள்ள வந்து விமான சேவையில நம்முடைய உடைமைகளை வந்து விமானத்திற்கு வெளியே இறங்கின உடனே வாங்கிக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து கார்கோல போட்டாங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்து நமக்கு கீழே இறங்கினோடனே கொடுத்துருவாங்க யூஸ்வலா லோக்கல் ஃப்ளைட்ல. ஆனா அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அது எல்லாத்தையும் கொண்டு போய் இன்டர்நேஷ்னல் டெர்மினல்ஸ்ல நிறுத்தி இறக்கிட்டாங்க எல்லா லக்கேஜும். அப்போ அதனால அங்கேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்க அங்க அங்க போய் வாங்கிக்கோங்க, அஹ் நீங்க உங்க இதை கலெக்ட் பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. எங்களுக்கு இருக்கிறது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கேப்பு தான். அதுக்குள்ள இதை கேட்ட உடனே இவர் டென்ஷன் ஆயிட்டாரு. ஐயோ நம்ம வந்துட்டு அவசர அவசரமா டைம் இல்லையே, ஏன்னா இது ரொம்ப தூரம் பெரிய ஏர்போர்ட்டா இருக்கு, அவ்வளவு தூரம் போய் நான் லக்கேஜ் கலெக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, நான் சொல்றத காதுலயே வாங்கல, நான் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன், எதையும் சொல்லாம அவரோட ஹேண்ட்பேக்கு எல்லாத்தையும் என்கிட்ட தூக்கி போட்டுட்டு ஸ்பீடா போய் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். என்னமோ இங்க பக்கத்துல நம்ம லோக்கல்ல இருக்கிற இடத்துல நம்ம கண்ட்ரில இருந்து நம்ம ஏதோ ஒண்ணு பேசி வாங்க முடிகிற மாதிரி எதையோ ஒண்ணு யோசனை பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு ஓடிட்டாரு. அடுத்த கேட்டு கிட்ட போன உடனே தான் தெரிஞ்சுது அந்த கு- அந்த குறிப்பிட்ட கேட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரம் இருக்குதுன்னு. ஆனா அடுத்த விமானத்துக்கான அவகாசம் ரொம்ப குறைவா இருந்ததுனால அவர் என்ன பண்ணாரு, வேக வேகமா தான் போய் முதல்ல எப்படியாச்சும் போய் லக்கேஜை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல மட்டும் அவர் குறியா இருந்தார் பாருங்க. அங்க போய் சேர்ந்த உடனே தான் அவர் பாக்குறாரு, தன்னோட பாஸ்போர்ட்டு வந்து எல்லாத்தையும் ஹேண்ட்பேக்கை என்கிட்ட கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு போயிட்டார். அங்க பார்த்தா அதுக்குள்ள வந்து செக்யூரிட்டி செக்கிங் வந்து அஹ், டக்குன்னு வந்துட்டு எங்க பாஸ்போர்ட்டை காமிங்க அப்படின்ன உடனே இவர்கிட்ட கையில பாஸ்போர்ட் இல்லை. அது எவ்வளோ பெரிய டென்ஷன் பாருங்க, பெரிய பரபரப்பா ஆயிடுச்சு அந்த இடமே ஆயிட்டு இருக்குது ரொம்ப. ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா பர்டிகுலர்லி வந்துட்டு ரொம்ப டெரரிசம் ரொம்ப அதிகமா இருந்த ஒரு பீரியடு அந்த இடத்துல வந்து. இப்போ யூஎஸ்லலாம் அப்போ ரொம்ப ரொம்ப பயங்கரமா செக்யூரிட்டி எல்லாம் ஸ்ட்ரா- ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கியிருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தது, எல்லாம் இருந்துச்சு. அவர் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு டக்குன்னு போயிட்டாரு. அப்பதான் வந்து ஒரு பெரிய புயலையே கிளப்பிடுச்சு அந்த இடத்துல. இவர் பாட்டுக்கு அஹ், என்ன நினைச்சாரோ இவர் தடுமாறிட்டாரு. க- அந்த தன்னிட்ட வந்து பாஸ்போர்ட் இல்லை அப்படிங்கிறத ஆஹ், அவங்க கேட்கும் போதே டென்ஷன் ஆயிட்டாரு இவர். ஐயோ பாஸ்போர்ட் நான் அங்க வச்சுட்டு வந்துட்டேன், அதை அதானே தடுமாற ஆரம்பிச்சோன்னே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதுல அந்த தடுமாற்றத்தை பார்த்து இன்னும் கொஞ்சம் சந்தேகம் ஆயிடுச்சு போல இருக்கு. எல்லாம் ஒன்னா செக்யூரிட்டி அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து சுத்தி வளைச்சி நடுவுல நின்னுக்கிட்டாங்க. உடனே இவரு டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறாரு, பேச முடியாம அப்படியே வேர்க்க விறுவிறுக்க என்னென்னத்தையோ சொல்லி சமாளிச்சும் பார்த்திருக்காரு, முடியல. ஆனா அவங்க அதை காதுல வாங்குற மாதிரியே இல்லை, இவர் அசைய கூட விடலை. சரி, இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் அங்க வந்து என்னோட ஒய்ஃப் அங்க உட்காந்துட்டு இருக்கா, நான் அவகிட்ட வந்து நான் பாஸ்போர்ட் எல்லாம் ஹேண்ட்பேக் அவகிட்ட தான் இருக்கு, நான் அவசரத்துல கொடுத்துட்டு வந்துட்டேன் ஹேண்ட்பேக்கோடன்னு. அவங்களுக்கு அதை நம்புறதுக்கு வந்து அப்போ, ஏன்னா அந்த டைம் பர்டிகுலர்லி அப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஹெக்டிக் டைம் அது. அந்த டைம்ல வேற வழி இல்லாம அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இதுல வந்து இப்படியே அவர் தடுமாறுறாரு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல அடுத்த ஃபிளைட்டு. போன மனுஷனை காணல. நான் எங்க போயின்னு தேடுவேன்? நான் அந்த இடத்த விட்டுட்டு போய் வேற பக்கம் போயிட்டேன்னா அவர் இந்த பக்கம் வந்து என்ன தேடிட்டு இருந்தா என்ன பண்றது? கையில அவர் கையில போனும் இல்ல, ஒண்ணுமே இல்லை, என்ன பண்றதுன்னு அப்படி நான் அதுக்கு மேல டென்ஷன் ஆயிட்டு சுத்தியும் முத்தியும் பாக்குறேன், என்ன பண்றதுன்னு தெரியல, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. அப்போ அந்த இடத்த விட்டு நகர்ந்தோம்னா இ- இவரை தேடாம கடைசியில ரொம்ப டென்ஷன் ஆயிருமேன்னு அப்போதான் என் ம- மகள் வந்து கிளம்பும் போதே ஒரு ஃபோன் கொடுத்தா கையில, நீ வச்சுக்கோ, வழியில டென்ஷன் ஆயிரும் வேணாம். நான் உடனே பெரிய இது மாதிரி வேணாம் வேணாம், எங்கிட்ட இருக்கிற அந்த ஃபோனே போதும், இது லோக்கல் ஃபோன்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் எல்லாம் இல்லை. அதனால வந்துட்டு நம்ம லோக்கல் ஃபோன் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து லோக்கல்ல பேச முடியும். அப்போ அதனால நான் என்ன பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தானே, நான் லோக்கல் தானே போகிறோம், எனக்கு அங்கே வீட்டில் வேற ஃபோன் இருக்கு, இது வேண்டாம் நான் சொல்லிட்டு சும்மா வந்துட்டேன். கடைசியில பார்த்தா அ திடீர்னு வந்து டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் அ பெரிய ஒரு ஸ்பீக்கர்ல பெருசா அவரோட எங்க என்னோட கணவரோட பேரும், என் பேரும் அ அப்படியே ஒ இது பண்ணாங்க, அனௌன்ஸ் பண்றாங்க. எனக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்குது. அவ்ளோ ஒரு பெரிய ஏர்போர்ட்ல நம்ம பேர மை மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, அப்ப என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு தெரியலையே! அ அப்படின்னு சொன்னோனே, அப்ப அது எனக்கு சரி அந்த டென்ஷன் எல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு, அமைதியா என்ன சொல்றாங்கன்னு கேட்கலான்ட்டு கொஞ்சம் மனச ஒரு செட்ரைட் பண்ணிட்டு அமைதியா கேட்க ஆரம்பிச்சப்ப தான், அவங்க வந்து நீங்க மிஸஸ் திருநாவுக்கரசு நீங்க என்ன அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் பேரும் வாயில வரல. திருநாவுக்கரசுங்கிற பேர கொலை பண்ணி சொல்றாங்க. என் பேரையும் பவளசங்கரின்னு கொலை பண்ணி சொல்றாங்க. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செட்ரைட் ஆகுறதுக்குள்ள அப்புறம் நீங்க எங்க இருந்தாலும் மூவ் பண்ணக்கூடாது. நீங்க இருக்கிற இடத்துல அப்படியே இருங்க. அ we security people are coming there அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா, எங்க வீட்டுக்காரர் பார்த்தா சுத்தி வந்து எல்லாம் கன்னு செக்யூரிட்டி சார்ஜஸ் சுத்தி சுத்தி அப்படியே பெரிய கன்ன வச்சுட்டு வர்றாங்க. இவரு அப்படியே வேர்த்து கொட்டி வராரு. எனக்கு பார்த்த உடனே என்ன ப்ராப்ளம் தெரியலையே! இவ்ளோ க இதுக்கு ஒரு பாஸ்போர்ட் இல்லாததுக்கு இவ்ளோ பெரிய அ ஒரு ப்ராப்ளம் ஆகுமாங்கிறது எனக்கு என்னால நம்ப முடியல. வேற ஏதாவது தப்பு நடந்துருச்சா என்னன்னு தெரியல. சுத்தி அப்படியே வர்றாங்க. அவங்க மூஞ்சில பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஹார்ஷா மூஞ்சு. அந்த செக்யூரிட்டி ஆஃபீசர்ஸ்ங்கிறது அந்த முகத்திலேயே தெரியுது. அப்போ அப்பதான் வந்துட்டு நான் என்ன வந்துட்டு இவரு வந்து எப்படியோ ஒரு இத சொல்லி எங்க ஃப்ளைட் இறங்குன இடத்த சொல்லி, இந்த இடத்துல தான் நான் நின்னுட்டு இருக்கேங்கிறத ஏதோ ஒரு ஐடியா ஒரு அடையாளத்த காமிச்சு எப்படியோ அதையும் இதையும் சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாரு இந்த இடம் தான்னு. கரெக்ட்டா அவங்க கிட்ட வர வர அப்பதான் வந்துட்டு அந்த இடத்த தூரமா கிட்ட வரும்போதே அங்க என்ன பார்த்துட்டாங்க. அந்த ஏரியாக்குள்ள வரும்போதே என்ன பார்த்த உடனே, உடனே வந்துட்டு அந்த செக்யூரிட்டி ஆஃபீசர் முகத்துல அப்பதான் ஒரு சிரிப்பு. நான் அத பார்த்து டென்ஷனா இருக்கிற நேரத்துல சிரிச்சுட்டு, அப்பதான் அந்த செக்யூரிட்டி ஆஃபீசர்ஸ் ஒரு அஞ்சு, ஆறு பேரு புடைசூழ கன்னோட புடைசூழ இவரு நடுவுல வராரு. அப்ப அதுல ஒருத்தர் வந்து மட்டும் என்ன கவனிச்சுட்டாரு. அங்கருந்து பார்க்கும்போது அதே கலரு நான் ஜாக்கெட் போட்டிருந்தேன் பாருங்க. அத பார்த்த உடனே அவர் வந்து "Wow! We must be right. This lady must be his wife. See both are wearing the same jacket no" அப்படின்னு சொல்லிட்டு, ஓ காட் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஹான்னு சிரிச்சான் பாருங்க. அப்புறம் தான் எனக்கும் உயிர் வந்தது, அவருக்கும் உயிருக்கு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவருக்கு மனசு இறுக்கம் குறைஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியா அவங்களும் அமைதியா கொஞ்சம் ஆயிட்டாங்க. பேச அமைதியா பேச ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் அந்த கூத்து நடக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, அயோவா நகரத்துக்கான கடைசி ஃப்ளைட்டும் போயிருச்சு. ரெண்டு, மூணு ஃப்ளைட் போயிருச்சு இதுக்குள்ள. லோக்கல் ஃப்ளைட் போயிருச்சு. அப்புறம் பார்த்தா திரும்பவும் பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் தான் எங்களுக்கு ஃப்ளைட்டு. திருப்பி அங்க நைட் எங்க ஸ்டே பண்றது? கையில ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் வச்சுட்டு இருக்கோம். அதிகமா பெருசா வச்சுக்கல. என்ன பண்றது?
ஒண்ணுமே புரியல. அப்போ இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா எங்களை பிக்கப் பண்றதுக்கு என் பையனும் மருமக குழந்தையோட அந்த பெரிய அவ்வளோ ஒரு மோசமா அங்க ஸ்னோ ஸ்ட்ராம் வந்திருக்க நேரம், அங்க இருந்து ஸ்னோ ஸ்ட்ராம்லயே அவன் காரை எடுத்துட்டு வந்து ஏர்போர்ட்ல வந்து சிக்காகோல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் நாங்க வருவோன்னு. ஆனா நாங்க இங்க பாதியிலேயே மாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். அப்புறம் பார்த்தா வேற வழி இல்லாம திருப்ப அங்க இருந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ண கூட வழி இல்லை. அப்புறம் கொஞ்சம் எனக்கு ம அந்த மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நேரா போய் அந்த ஏர்போர்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டு அவங்க கிட்ட அந்த ஃபோனை வாங்கி இந்த இருக்கிற நாங்கள் எங்கள் சுச்சுவேஷனை சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அவங்க கூப்பிட்டு பையனோட ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி பேசினாங்க. அப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ரொம்ப கூலாக இருப்பான். எவ்வளோ டென்ஷனான ஒரு சுச்சுவேஷன்னாலும் கூலாக ஆன்சர் பண்ணுவான், கூலாக அவன் முடிவெடுப்பான், இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லுவான். அந்த மாதிரி நேரத்தில் சரி ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே இருங்க, ஏர்போர்ட்லேயே இருங்க, நான் ஒரு ஒரு த்ரீ ஹவர்ஸில் வந்துடுவேன் நான், இங்கே வந்து ரொம்ப வந்து ஸ்னோ ஸ்ட்ராமாக இருக்குது, ரொம்ப மழையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் நாங்கள் வந்து எல்லாரும் இங்கே சிக்காகோ ஏர்போர்ட்லேருந்து வரணும், திருப்பி எனக்கு ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும், நீங்கள் கவலைப்படாமல் அங்கேயே இருங்க, நாங்கள் வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருந்த டைம் பாஸ் ஆனது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்னோ ஸ்டாம் டைமில் குழந்தைய கூட்டிட்டு, சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைய எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வராங்க அப்படின்னா கார் பத்திரமா வந்து சேரணும், எவ்வளோ டென்ஷன் யோசிச்சு பாருங்க. அப்புறம் பார்த்தா வந்து சேர்றதுக்குள்ள அங்க வேற நீங்க ஏர்போர்ட்ல எங்களை உட்காந்துருக்கோம், இன்னுமே அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸ் அங்கங்க போற வரவங்க ஒரு சந்தேகமாவே எங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க வர்றாங்க, அப்பப்போ எங்களை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. அவங்க பார்வை வளையத்துல இருந்த மாதிரியே தான் ஒரு ஃபீல் ஆச்சு. அப்படி அந்த ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் பையன் பத்திரமா வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் இது வந்து எங்க லைஃப்ல மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி இது. எங்க போனாலும் நம்ம வெளிநாடு போயிட்டோம்னா பாஸ்போர்ட்டை வந்து நம்ம உயிர் மாதிரி கையில வச்சுக்கணும் அப்படிங்கறத வந்து நம்மள எங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரிய வச்ச ஒரு சுச்சுவேஷன். இன்னொரு சின்ன சம்பவம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் பாருங்க, சின்ன விஷயம், டைம் ஆயிடுச்சு. ஆனா வந்துட்டு அந்த ச ஒரு தடவை இதே மாதிரி தான், இதுவும் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி நடந்ததுதான். இப்பெல்லாம் கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்து கஸ்டம்ஸ் செக்கிங் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. முந்தி வந்து ரொம்ப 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 ஹெவியா இருந்துச்சு. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா கையில வந்து நீங்க வந்து ஏதோ பிக்கல்ஸ் எடுத்துட்டு போக முடியாது, லிக்விட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. இப்பவும் எல்லாமே இருக்காங்க ஸ்ட்ரிக்டா, பட் அப்ப வந்து இன்னும் மோசமா இருந்தது. சரி, என் பொண்ணு வந்து பிரெக்னெண்டா இருந்தா அவளுக்கு வந்து மாவடு ஊறுகானா ரொம்ப இஷ்டம். ஏன்னா அங்க வந்து மாவடு கிடைக்காதுன்னு நம்ம ஊறுகாய் போட்டு தர முடியாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இதே மாதிரி தான் பையன் வீட்டுக்கு போயிட்டு பையன் வீட்டுல இருந்து பொண்ணு வீட்டுக்கு போறேன், தனியா தான் போனேன். அங்க போகும்போது நீங்க ஏர்போர்ட்ல இருந்துட்டு ஊறுகாவை வந்து நான் ஏதோ அந்த ஊறுகாவை ஈரோட்லேருந்து நான் கொண்டு போயிட்டேன். பெட்டிக்குள்ளே வந்து ஒரு கருப்பு கலர், இதெல்லாம் சொல்லக்கூடாது, ஒரு கருப்பு கலர் துணியில சுற்றி உள்ளே வச்சு ஜாக்கிரதையாக கொண்டு போயிட்டேன். அங்கேருந்து நீங்கள் லோக்கல் ஃப்ளைட்டுக்கு போகும்போது அங்கே வந்து நம்ம லக்கேஜ் அதிகம் எடுத்துகிட்டு போக மாட்டோம், ஹேண்ட் லக்கேஜ் இது மாதிரி இருந்தால் ரொம்ப கம்மியாக தான் அலோவ் பண்ணாங்க. சரி, அதை போய் நம்ம கொடுத்துட்டு ஒரு இப்படியே ஒரு என்னோட பிளான் வந்து ஒரு ஒன் வீக்கில் வந்துடுற மாதிரி, அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தான் திரும்ப போகிற மாதிரி பிளான் வச்சுருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஏர்போர்ட்டில் டைம் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் அந்த டைமுக்கு போகிறோம். ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் தான் இருக்குது. அந்த ஒன் ஹவருக்கு முன்னாடி கஸ்டம்ஸ் செக்கிங் எல்லாம் பண்ணும்போது பெட்டியிலேருந்து இந்த ஊறுகாயை எடுத்து வச்சுட்டு அவன் வந்து பயந்துட்டான். ஏதோ நான் வேற ஏதோ வந்து ஏதோ கொண்டு போகிறேன், நான் அது என்ன நினச்சானோ தெரியல. இத்தனைக்கும் சீல்டு பாட்டில், அது எல்லாமே புது ஊறுகாய், இது கம்பெனி பிராண்டட் ஊறுகாய் தான் அது எல்லாம் இருக்குது. அது நமக்கு தெரியும், அவனுக்கு தெரியாதுல்ல. அதை வச்சுட்டு உடனே எல்லாரையும் கூப்பிடுறான். அது சைனீஸ் ஆக்சுவலி, அங்கே ஒரு சைனீஸ் வந்தான், அவனை கூப்பிடுறான், இவனு யார் யாரையோ கூப்பிட்டு செக் பண்றாங்க. அது யார் சொன்னாலும் வந்து அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்க்கு எதுவுமே அவங்களுக்கு புரியலை. எதோ சொல்லி நானும் எப்படியோ என்ன நான் சொல்றேன், இது பிக்கல் வந்து இது ஈட்டபிள், இது வந்து ஸ்மால் மேங்கோ, இது வந்து ஒன்றும் இல்லை, இது நம்ம நான் கூட இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன், எதை சொன்னாலும் அவங்க நம்பவே இல்லை. கடைசி மட்டும் அந்த பாட்டிலை கையில் வச்சுட்டு அதை வந்து பெரிய ரிசர்ச் ஒர்க் மாதிரி பண்றாங்க. அவங்கள கூப்பிடுறாங்க, இவங்கள கூப்பிடுறாங்க, யாரும் I don't know I don't நோன்னு ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. அதை டச் பண்ண பயப்படுறாங்க, என்னென்னமோ நினைக்கிறாங்க. அப்படியே ஒரு பெரிய சீன் கிரியேட் பண்ணி ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஃப்ளைட் போயிடுச்சு. வழக்கம் போல் ஃப்ளைட் அங்கே பாட்டுக்கு ஃபோன் அங்கே அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கான் ஸ்பீக்கரில், ஃப்ளைட் கிளம்ப போது, இந்த இந்த இன்னும் இவங்க இந்த பேசஞ்சர் வரல, பவளசங்கரி பேசஞ்சர் வரல வரலன்னு அனௌன்ஸ் பண்ணுறான். நான் இங்கே கஸ்டமர்ஸை சொல்கிறேன், ப்ளீஸ் என்னை அலோவ் பண்ணுங்க, நான் என்னோட டாட்டர் வீட்டுக்கு போகணும், ஷீஸ் இன் எமர்ஜென்சி. அது என்னென்னமோ போய் சொல்லி பார்க்குறேன், அலோவ் பண்ணவே மாட்டேன்ட்டான். எனக்கு இந்த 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 ப்ராடக்ட்டுக்கு எனக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கிற வரைக்கும் I will never allow யூன்ட்டான் ஸ்ட்ரிக்டாக. அப்புறம் கடைசியில் வந்து ஃப்ளைட்டும் போயிடுச்சு. இவன் கடைசியில் யாரோ ஒருத்தர் வந்து எவனோ ஒரு சைனீஸ் தான் வந்து அதை பிக்கல்னு ஏதோ சொல்லி அவனுக்கு புரிய வச்சு, ஏதோ அவனும் ஒரு ஆஃபீஸர் போல இருக்கு, ஃப்ரெண்டோ இல்லை எப்படியோ அவன் சொன்னதை நம்பி போய் தரல. ஆனால் இது you can never carry திஸ்னா எனக்கு பரவாயில்ல, இது நீ வேண்டாம் ட்ராஷ் பண்ணிடு, என்னை விட்டா போதும்னு பார்த்தேன் நான். அப்புறம் அவன் ட்ராஷ் பண்ணி அதை எப்படியோ அதை அப்படியே ஒரு செக்யூர்டாக ஒரு கவரில் போட்டு அதை இதை பண்ணி என்னமோ பண்ணி செக்யூர்டாக தூக்கி ட்ராஷ் பண்ணான். அப்புறம் நான் ஓடி போய் ஃப்ளைட்டுக்கு உளுந்து அடிச்சுட்டு ஓடுறேன். நான் கிட்ட போக போக ஃப்ளைட் போயிடுச்சு, டேக் ஆஃப் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லை. கடைசியில் உட்காந்துட்டு இருந்து இந்த ஒரு பாட்டில் ஊறுகாய்க்காக என் டிக்கெட்டு போய் திரும்ப நான் வேற டிக்கெட்டை என் பசங்க அங்கேருந்து வாங்கி கொடுத்து அதை ஒரு நைட் ஃபுல்லாக ஒரு லாஸ்ட்டு ஃப்ளைட் நைட் ஃப்ளைட் கிடச்சி அப்புறம் கிளம்பி போனேன். அப்போ தான் வந்து சரி, இது ஒரு சாப்பாட்டுக்காக நம்ம ஒரு சின்ன ஒரு பிக்கலுக்காக இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னா அது ஒரு அனுபவம். ஆனால் அது எல்லாமே வந்துட்டு ஒரு இப்ப மகள் பிள்ளைங்கன்னு வரும்போது நமக்கு இந்த சீரியஸ்னஸ் எதுவுமே புரியறது இல்லைங்க. இந்த சென்டிமெண்ட்டுக்கு நம்ம லாக் ஆயிடுறோம் பாருங்க. அப்போ வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கூட தெரியறது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அனுபவம். எனக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க, இல்லைன்னா சார் வந்து கட் பண்ணாருன்னா it's okay, நான் வருத்தப்பட மாட்டேன். நான் நிறைய டைம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ thank you. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஸ்டீஃபன் ராஜ் சாருக்கு ரொம்ப நன்றி. இதை பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. நன்றி, வணக்கம்.